அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. Last வீடியோவில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கடப்படுத்தும் வகையில் அவர்கள் விஷயத்தில் கூடி பேசி செயல்பட்ட இரு துணைவியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. எந்த போரில் வெற்றி கொண்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் தடவப்பட்ட ஆடு பரிசாக வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ தபூக் போர், ஆப்ஷன் பி அகழிப் போர், ஆப்ஷன் சி கைபர் போர், ஆப்ஷன் டி யமாமா போர். விடை ஆப்ஷன் சி கைபர் போர். பிஸ்மில்லாஹ் இரண்டு முறை வரும் சூரா எது? ஆப்ஷன் ஏ சூரா நம்ல், ஆப்ஷன் பி சூரா லுக்மான், ஆப்ஷன் சி சூரா சாத், ஆப்ஷன் டி சூரா சபா. விடை ஆப்ஷன் ஏ சூரா நம்ல். இவற்றில் குர்ஆனுக்கு இருக்கும் மற்றொரு பெயர் என்ன? Option A Al Furqan, option B An Noor, option C Al Huda, option D மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். மதீனா புனித நகராகும். இதில் யார் மார்க்கத்தில் இல்லாத புதிய செயல் அல்லது கொள்கை ஒன்றை உருவாக்குகிறாரோ அவர் மீது யாருடைய சாபம் உண்டாகும்? ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் சாபம், ஆப்ஷன் பி வானவர்களின் சாபம், ஆப்ஷன் சி மக்கள் அனைவரின் சாபம், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது பள்ளிவாசல் கட்டுமாறு கட்டளையிட்டார்கள். அப்போது எந்த கூட்டத்தாரிடம் உங்கள் தோட்டத்தை எனக்கு விலை பேசி விற்றுவிடுங்கள் என்று கேட்டார்கள்? Option A Banu Haritha, option B Banu Hashim, option C Banu Najjar, option D Banu Ghatafan.
விடை ஆப்ஷன் சி பனு நஜ்ஜார். தாபா என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Mecca, option B Medina, option C Syria, option D Yemen. விடை ஆப்ஷன் பி மதீனா. தாபா என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ தூயது, ஆப்ஷன் பி வெண்மையானது, ஆப்ஷன் சி அரிதானது, ஆப்ஷன் டி வியப்புடையது. விடை ஆப்ஷன் ஏ தூயது. மறுமை நாளில் இறுதியாக எழுப்பப்படுபவர்கள் எந்த குலத்தைச் சார்ந்தவர்கள்? ஆப்ஷன் ஏ முசைனா குலம், ஆப்ஷன் பி அஸ்லம் குலம், ஆப்ஷன் சி கிஹ்பார் குலம், ஆப்ஷன் டி உசையா குலம். விடை ஆப்ஷன் ஏ முசைனா குலம். தஜ்ஜாலின் வருகையின் போது மதீனாவில் எத்தனை வாசல்கள் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரம். விடை ஆப்ஷன் சி ஏழு. தஜ்ஜாலின் வருகையின் போது மதீனாவின் ஒவ்வொரு வாசலிலும் எத்தனை வானவர்கள் இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் பி பத்து, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி இரண்டு. விடை ஆப்ஷன் டி இரண்டு. தஜ்ஜாலின் வருகையின் போது மதீனா தனது குடிமக்களுடன் எத்தனை முறை குலுங்கும்? ஆப்ஷன் ஏ ஐந்து முறை, ஆப்ஷன் பி மூன்று முறை, ஆப்ஷன் சி இரண்டு முறை, ஆப்ஷன் டி ஏழு முறை. விடை ஆப்ஷன் பி மூன்று முறை.
யாரேனும் நோன்பாளியிடம் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று எத்தனை முறை கூற வேண்டும்? ஆப்ஷன் ஏ இரண்டு முறை, ஆப்ஷன் பி மூன்று முறை, ஆப்ஷன் சி ஒரு முறை, ஆப்ஷன் டி ஏழு முறை. விடை ஆப்ஷன் ஏ இரண்டு முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்களிலேயே மிகவும் பிரியமானவர் யார்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஒருவர் தம் குடும்பத்தார் விஷயத்தில் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் வைப்பதன் மூலமும், தமது செல்வம் விஷயத்தில் அதை திரட்டுவதில் ஈடுபடுவதன் மூலமும், அண்டை வீட்டார் விஷயத்தில் அவர்களின் உரிமைகளில் குறை வைப்பதன் மூலமும் ஃபித்னாவில் ஆழ்த்தப்படும் போது அதற்கான பரிகாரமாக எவை அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ தொழுகை, ஆப்ஷன் பி நோன்பு, ஆப்ஷன் சி தர்மம், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். உம்மத்துன் உம்மியா என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ மூட நம்பிக்கையுள்ள சமுதாயம், ஆப்ஷன் பி அநீதி இழைக்கக்கூடிய சமுதாயம், ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரியாத சமுதாயம், ஆப்ஷன் டி செல்வம் மிகுந்த சமுதாயம். இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.